கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். யோவான் 15வது அதிகாரம் 13வது வசனம், ஒருவன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பலர் அன்பை குறித்து பேசுகிறார்கள். சிலர் அந்த அன்பை காண்பிக்கிறார்கள். ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிறது, தேவன் அன்பாக இருக்கிறார். அதாவது அவர் அன்பு செலுத்துவதல்ல, அவருடைய பூரணமே இந்த அன்பு என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் 1 யோவான் 4:8 வசனம் சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், ஏனெனில் தேவன் அன்பாய் இருக்கிறார் என்கிறார். Praise the Lord. உலகத்தின் அன்பை பார்த்தோம் என்றால் சிலர் சூழ்நிலைக்கு ஏற்ப அன்பு காட்டுவார்கள், சிலர் பயனுக்காக அன்பு காட்டுவார்கள், சிலர் துரோகம் வந்தவுடன் அன்பை நிறுத்தி விடுவார்கள். ஆனால் தேவனுடைய அன்போ இந்த எல்லைகளுக்கு எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டதாய் இருக்கிறது. ரோமர் 5:8 சொல்லுகிறது, நாங்கள் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார். Praise the Lord. பிரியமானவர்களே, இன்று நாங்கள் அந்த அன்பின் வல்லமையை தரித்துக் கொள்வோம். அந்த அன்பு நம்மை இணைக்கிறது, அந்த அன்பு நம்மை மீட்டெடுக்கிறது, அந்த அன்பு நம்மை மன்னிக்கிறது. Praise the Lord. கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு இன்று உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மரத்தின் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இது கர்த்தருடைய பிறப்பின் மாதத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தில் உங்கள் அன்பை பூரணமாய் வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless you.